அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த ஆம்னி 2017 மாடல்ண்ணா, ஓனர் 2ண்ணா. வண்டி சென்னையில் பார்க்கலாண்ணா. பார்ட்டி 2.60 சொல்கிறாங்கண்ணா. ஒரு 2.30க்கு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த ஆம்னி 2017 மாடல்ண்ணா, ஓனர் 2ண்ணா. வண்டி சென்னையில் பார்க்கலாண்ணா. பார்ட்டி 2.60 சொல்கிறாங்கண்ணா. ஒரு 2.30க்கு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா இந்த ஆம்னி 2017 மாடல்ண்ணா, ஓனர் 2ண்ணா. வண்டி சென்னையில் பார்க்கலாண்ணா. பார்ட்டி 2.60 சொல்கிறாங்கண்ணா. ஒரு 2.30க்கு.